Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்துட்டு சமையல் வீடியோலாம் கிடையாது. இன்னைக்கு வந்துட்டு நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம். எங்கே போகிறோம் அப்படின்னா, நான் அம்மா வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு தம்பிக்கு எத்தனை மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. தம்பிக்கு வந்து 8 மாதம் ஆயிடுச்சு. 8 மாதம் வந்து அம்மா வீட்டிலே டேரா போட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் இருக்க வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். ஏற்கனவே வந்துட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இருந்தாலும் வந்துட்டு திரும்பி சுத்தம் பண்ணதுக்கப்புறம் வீட்டு சாத்தி வச்சிருக்கிறதுனால கொஞ்சம் தூசு எல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால இன்னைக்கு போயிட்டு வந்து கொஞ்சம் அந்த மாதிரி பாத்திரம் எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுட்டு நாளைக்கு வந்துட்டு மீதி இருக்க ஜாமான் எல்லாத்தையுமே வந்துட்டு எடுத்துகிட்டு போய் அங்கே செட் பண்ணிக்கலாம். அப்புறம் மார்க்கெட்லலாம் போய் ஜாமான் வாங்கணும். அதெல்லாம் மாமா வந்து வாங்கி தந்துடுவேன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா எடுக்கும் போதே நான் வந்து சொன்னேன், எனக்கு என்னென்ன பொருள் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறீங்களோ அதே மாதிரி எனக்கு எல்லா பொருளும் வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை சொல்லி வம்பிழுத்துட்டே இருந்தேன். அதனால நான் வந்து சொல்லி காட்டுவேன்னு சொல்லிட்டு நான் உனக்கு எல்லா பொருளும் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதனால நாளைக்கு போய் மாமா வந்து மார்க்கெட்டில் ஜாமான் வாங்கிட்டு வந்துடுவாங்க. இன்னைக்கு வந்துட்டு நாங்கள் எல்லாருமே போயிட்டு கூட்டி அப்படியே சுத்தம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு போகிறோம். சகன், ஜெய் சகன், ஜெய் சகன். அப்புறம் குப்ரி கடிக்கிறானான்னு கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் அடிச்சுட்டு இங்கே இருக்க பொருள் இப்போல்லாம் ஒரு பொருள் வைக்க முடியல. அப்படியே போயிட்டு தள்ளி தள்ளி போயிட்டு அதை வந்து அந்த பொருளை வந்து எடுத்து காலி பண்ணி விட்டுறான் அந்த பொருளை.
வரியா அப்பாட்ட வரியா தங்கப்பிள்ள?
சும்மா அவன் பசிக்கு சாப்பாடு விட்டுறதுக்கு மட்டும்தான் என்கிட்ட வருவான். மித்தபடி அவங்க அப்பா எங்கே இருந்தாலும் கூப்பிட்டா போயிடுவான். ஹாய் இசாகன், அங்கே சொல்லு ஹாய்.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுங்க. அங்கே பாரு, அங்கே பாரு. சரி வா.
இன்னைக்கு வந்துட்டு நாங்கள் வந்து அப்படியே கிளம்புறோம். அதே மாதிரி வீட்டில் வந்துட்டு புளி சாதம் இருந்துச்சு. அதனால புளி சாதத்தையும் வந்து எடுத்துக்கிட்டு மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்து எடுத்துட்டு காலை டிஃபன் சாப்பிட்டதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே கிளம்புறோம். ஏன் சகன் தம்பி வந்துட்டு இங்கே போட்டோம்னா நல்லா உருண்டு உருண்டு போயிடுவார். அப்படிதானே சாமி? பாய். என்னையா யாரு? விசாகனுக்கு வந்து ஒரே ஒரு நாங்கள் என்ன ஃபோன்லாம் கொடுத்து பழகல, ஆனால் ஒரே ஒரு பாட்டு மட்டும் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அந்த பாட்டை போட்டாவே எங்கே திரும்பி இருந்தாலும் உடனே வந்து அந்த பாட்டை பார்க்குறதுக்கு வந்து வந்துடும். அது என்ன பாட்டுன்றதை நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸில் போடுறேன். இப்போ வாங்க நாங்கள் என்ன எடுத்து வச்சுருக்கோன்ற எங்கள் அம்மா வந்து என்னை பார்த்துக்கிட்டே வராங்க. இது சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பிரியங்கா வந்து சாப்பாடு எடுத்து வச்சுருக்கா. அதுக்கப்புறம் ஏமே இதில் வந்து தம்பிக்கு பேம்பர்ஸு விளையாட்டு ஜாமான் இதில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். மூடுசாமி அச்சச்சோ, நாங்கள் வரும்போதே எங்கள் பின்னாடியே அங்கே உள்ள ஜீவனுங்கெல்லாம் வந்துருச்சு.
நேற்று ராமேஸ்வரம் போயிட்டு வந்தார்.
கொஞ்சம் மத மதன்னு இருக்கு.
போயிட்டு வரும்போதே சொன்னேன், எனக்கு தெரியாது, உனக்கு ஒன்றும் இல்லை சாதனா, நான் வந்து கண்டிப்பாக நம்ம போயிடுவோம். நான் இன்னைக்கு என்னமோ காலிலேருந்து மத மதன் இருக்கு மத மதன் இருக்குன்ட்டு இருக்காரு. எப்படி செய்ய போகிறேன்னு தெரில. வீட்டு இதில் கூட சேர்ந்து பிரியங்காவும் மத மத மதன்னு இருக்கான்.
காலையில தோசை ஊத்தி சாப்பிடுவோம், எல்லாருக்கும் மத மத மதன்னு இருக்கு. அங்கேருந்து
எல்லாருக்கும் இல்லை, பிரியங்காவுக்கும் ரஞ்சிதம்மாவுக்கும் மட்டும்தான்.
நாங்க ரெண்டு பேரும் பெரிய ஆள் இல்லையா? அப்புறம்
ஆமாம் ஆமாம்.
அம்மாவுக்கு போனை கொடுத்து சீரியல்
அதான் நான் ஐயோ அம்மா ஃபோன் சார்ஜர் இல்லையே கழட்டும் போது நினச்சேன், ஐயோ அம்மா ஃபோன் இல்லாமல் இருந்தாதான் ஆதாரத்தோட வேலை செய்வேன், நாடகம் பார்த்துருவேன்.
வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா நானும் போன் நோண்டனா உட்காந்துருந்ததா என் போனை வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன்.
இப்போ வந்து இதுதான் இந்த பாருங்க, எல்லாம் ஒட்டடையாக இருக்குன்னு எல்லாம் வந்து இந்த பாத்திரம் விளக்கி கவுத்து வச்ச பாத்திரம் தான். இப்போ இது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணும். ப்ளஸ் இங்கே இருக்கிறதெல்லாம் எல்லாம் என்னமோ சுத்தமாக பாரு, அந்த ரஞ்சிதம்மா பாரு, சுற்றி முற்றி பார்க்குது எங்கிட்ட அடிக்கிறதுன்னு. இது வந்து இப்போ நான் ரீசெண்டாக தைக்க வரவும் தைச்சி தைச்சி எல்லாத்தையும் அப்படியே வச்சுட்டு போயிருக்கேன். இந்த பொருட்கள் எல்லாம் அப்படியே இருக்கு. இப்போ வந்து தொடர்ந்து இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். இது வந்துட்டு பிரியங்காவோட கொஞ்சம் கிழிஞ்ச நைட்டியெல்லாம் தைக்கிறதுக்காக நான் எடுத்துகிட்டு வந்து வச்சேன். நான் என்ன பிரியங்காவுக்கு தைச்சே கொடுக்கல. ஆஹா, இப்போதான் ஒளி மட்டும். ரஜிதம்மா என்ன சொல்கிற?
தூசியா இருக்குன்னு சொல்றேன்.
இல்லை, என் காதில் விழுந்துச்சே, வீடெல்லாம் சுத்தமாக தானே இருக்கு அப்படின்னு நீ சொன்னது விழுந்துச்சே.
ஒட்டடையெல்லாம் எல்லாம் சுத்தமா தான் இருக்கு, கீழே மட்டும் தூசியா இருக்குன்னு.
இந்த செல்ஃப் அடுக்கலாம் வா மாமா. இந்த செல்ஃபை வந்து அடுக்கணும். ஏன்னா இப்போ விசாகன் வந்துட்டனால அவனுக்குன்னு ஏதாவது இந்த செல்ஃபில் ஒரு இடம் ஒதுக்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த வீடு வச்சுருக்கேன். இங்கேருந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டது. யாரும் தம்பியை பார்த்துக்கணும், அவனுக்கு நான் சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சிருவேன்.
ஆமா, நீ தூங்க வச்சிரு. நான் விலைக்கு எல்லாம் காய போடுறது
இது எல்லாமே வந்துட்டு கிச்சனில் இருக்க பொருள் எல்லாத்தையுமே வந்துட்டு நான் அப்படியே கழுவி இவங்கெல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆமாம், இந்த கல் வந்து இந்த இடம் ஓப்பனில் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
சுத்தமா தானே இருக்கு.
மாமா வந்துட்டு இது ஓப்பனில் வேணாம், நான் வந்து உனக்கு இங்கிட்டு செட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு இந்த கல் வாங்கி அடைச்சி வச்சுட்டாங்க.
தக்காளி நல்லா இருக்குது.
மறுபடியும் ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் இது வந்துட்டு நான் போகும்போதே வந்துட்டு ஃப்ரிட்ஜை நான் தொடச்சேன். காட்டிக்கிட்டு இருக்கேன், சாத்திட்டு போகிறாரு பாருங்களேன்.
தொடச்சிருக்கேன் பாரு எப்படி இருக்கு.
உள்ளக்குள்ள தானே தேவை, வெளியே வந்து ஒட்டடை இருக்கு. இது வந்துட்டு நான் ஃப்ரிட்ஜை தொடச்சி நீட்டாக வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு நான் தக்காளி ஊறுகாய் செஞ்ச வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நிறையா தக்காளி இருக்குன்னு. அதனால் அங்கே ஃப்ரிட்ஜில் இடம் இல்லாமல் சரி இங்கே வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து தக்காளியை வந்து போட்டு வச்சாச்சு. இது வந்து கேக் செய்கிறதுக்கான பொருள் எல்லாம். கேக் செய்யலான்னு இருக்கேன், எப்போ செய்ய போகிறேன்னு தெரில. ஃபஸ்ட்டு இந்த இவனை தூங்க வைக்கணும். சகன்
ஹாய் சொல்லுங்க எல்லாத்துக்கும். ஹாய்.
<laughs> இதெல்லாமே அப்படி அப்படியே இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ஓட்டு வீட்டில் குப்பை இருக்கும். இது வந்துட்டு மாமா செடி கொடி போடலான்னு சொல்லிட்டு ஒரு காலத்தில் கட் பண்ணி வச்சாரு, அது அப்படியே சேமிச்சிருக்கு. இதை தான் வந்து எடுக்க போகிறேன். இது வந்து காலையில் தண்ணி பிடிக்கலான்னு சொல்லிட்டு வந்தார். ஆனால் 4 குடம் தான் பிடிச்சாராம், தண்ணி நின்று போயிடுச்சு. அது புது ஃபோனில் எடுக்கிறனால நல்லா பளிச்சுன்னு தெரியுது. அந்த அளவுக்கு பெருசாக ஒட்டடையெல்லாம் இங்கே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே அடிச்சிட்டதுனால நான் இருக்கும் போதே வந்து அடிச்சிட்டே இருப்பேனால ஒட்டடை இல்லை பெருசாக. அதனால் சும்மா மேலோட்டமாக இருந்து அதை மட்டும் எடுத்து தொடச்சி வச்சுட்டேன். அதே மாதிரி இங்கவும் தொடச்சிட்டேன், கீழேயும் அதே மாதிரியே வந்துட்டு தொடச்சாச்சு. இதுலலாம் வந்துட்டு அது என்னது ஆஸ்பராசிட்டுனே வாயில் வருது. அந்த கட் அவுட் வைக்கிற இந்த இதெல்லாம் தூக்கி இதில் போட்டுட்டோம்னா இந்த வேலை வந்துட்டு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னும் சாமி மாடம் மட்டும் துடைக்கணும். சரி துடைக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். விசாகனுக்கு வந்து தூக்கம் வந்துருச்சு. அதனால் அவரை தூங்க வச்சதுனால இந்த ரூமை வந்து இனிமேல் டச் பண்ணவே முடியாது. அவர் எந்திரிச்சோன்னே தான் வந்துட்டு நம்ம வந்து வேலை பார்க்க முடியும். அதனால் இந்த ரூமை விட்டு வெளியே போயிடணும். மாமா வந்துட்டு நாங்கள் உள்ளே இருக்கும்போதே ஒட்டடை எல்லாமே அடிச்சிட்டாரு. மேலே இருக்கிறதெல்லாம் ஒட்டடையெல்லாம் அடிச்சாச்சு. பாருங்க மச்சம். இது வந்து ஒரு வருஷம் பொங்கலுக்கு நான் வாங்கின பானை சட்டி எல்லாம் இருக்குது. இது வந்து நம்ம வீட்டில் குட்டியாக அது நவரவே நவராது. அதுக்கப்புறம் அம்மா வந்துட்டு வெளியே பாத்திரத்தை எடுத்து போட்டு இங்கே எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே விளக்குன பாத்திரன்றதுனால கழுவி கழுவி வந்துட்டு எடுத்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் அங்கெல்லாம் கவுத்து வச்சுருக்காங்க. இங்கே இங்கே அப்புறம் இங்கே மேலே எல்லாம் கவுத்து வச்சுருக்காங்க. இது சித்தி வீடு தான் அதனால். அதுக்கப்புறம் வந்து இதுக்கப்புறம் இன்னும் இந்த பாத்திரம்லாம் வேறு ஒருக்க கழுவணும். இங்கே அங்கே கவுத்து வச்சுருக்காங்க. பிரியங்கா வந்து அங்கே தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கா. அங்கே பக்கத்து சித்தி வீட்டில் தண்ணி வர்றதுனால அங்கே தண்ணி பிடிக்கிறா பிரியங்கா. அவ்வளோதான். இப்போ இதுக்கப்புறம் நான் வந்து இந்த கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரம் இருக்கிறதெல்லாம் தொடச்சிட்டு பாக்ஸ் போட்டு வச்சிட வேண்டியதான். எல்லாமே வந்துட்டு எடுத்து வச்சாச்சு. இந்த பாத்திரம்லாம் கொஞ்சம் வந்து டிஃபன் பாக்ஸ் சாரி இதெல்லாம் வந்துட்டு இங்கே ஒரு ஸ்டாண்ட் அடிக்கலான் இருக்கேன். அடிச்சுட்டு அந்த கரண்டியெல்லாம் மாட்டி விடணும். அதுக்கப்புறம் பழைய மாதிரியே வந்துட்டு இந்த இட்லி கொப்பரை தூக்கி எல்லாமே அடுக்கியாச்சு. இந்த பிளாஸ்டிக் டப்பா, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பாக்ஸ் எல்லாமே இருக்குது. எனக்கு என்னமோ எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரியே தோண்டிகிட்டே இருக்குது. சரி அதான் எல்லாம் கொட்டுற பொருள் எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்துட்டு வச்சுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து கடலை மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு அதெல்லாம் வைக்க வேண்டியது.
ஆமாம், இது எல்லாமே அப்படியே இருக்க பொருள் தான். இங்கே இருக்க வாளிங்க, இதில் இருக்கிறதெல்லாம் எடுக்கணும். அப்புறம் இந்த அடுப்பு வந்துட்டு இங்கே செட்டிலாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மாமா வந்து இந்த இடத்துல வச்சுட்டாரு. அவ்வளோதான். மணி வந்துட்டு 6 ஆயிட்டதுனால போகிறோம். இதெல்லாம் சாமி மடம் எல்லாம் தொடச்சாச்சு. விளக்கெல்லாம் வந்துட்டு நான் இன்னொரு நாள் வந்து விளக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. ஃபுல்லாக வீட்டை வந்து கழுவி விட்டாச்சு. அம்மா எல்லாத்தையும் பாத்திரம் எல்லாத்தையும் அவங்க கழுவி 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 வச்சுட்டாங்க. அதனால ஈஸியாக போயிடுச்சு. இன்னொரு மாற்றம் என்னன்னா, இந்த இதை வந்து நான் வந்து இன்னும் அடுக்கணும். இதை கழுவி விட்டதுனால ஈரமாக இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த ஆஸ்பிரா சீட் வந்து நான் போடாமல் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இதெல்லாம் இப்படி செட் பண்ணி வச்சுருக்கேன். சும்மா எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் அந்த கூடையில் எல்லாத்தையும் வச்சாச்சு. இந்த கூடையுமே வந்து இங்கே தான் இருக்க போகுது. ஏன் அப்படின்னா இந்த இடத்துக்கிட்ட வந்துட்டு நான் இந்த ஸ்டூலை வந்து இங்கே தான் வச்சுருப்பேன். இப்போ வந்துட்டு தம்பிக்கு வந்து ஒரு தொட்டி கட்டணும் இல்லையா, அப்போ இங்கே கட்டுறதுக்கு இங்கே எந்த வசதியுமே இல்லாததுனால அந்த இடத்துக்கிட்ட தான் போடணும். அப்போ மிஷின் இங்கே இருக்கிறதுனால அவனுக்கு இடிக்குன்றதுக்காக நான் மிஷின் இங்கே போட்டுட்டு இது என்ன ஸ்டூலை கொண்டு வந்து இங்கே போட்டாச்சு. இந்த தடவை வந்து அம்மியில் அரைக்கலான்னு சொல்லிட்டு அம்மியெல்லாம் கழுவி நீட்டாக எடுத்து வச்சாச்சு. இப்போ மணி கரெக்டாக 6:05. இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். இன்னும் கொஞ்சம் வந்து இந்த வேணான்னு ஒதுக்கி வச்ச அந்த அட்டை பாக்ஸ் மட்டும், அட்டை பாக்ஸு குப்பை, அவ்வளோதான். என்ன தள்ளிக்க சொல்கிறாரு, அவ்வளோதான். இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம்.
ஏங்க.
அப்பா இன்னும் வந்து திரும்பியும் எல்லாத்தையும் நாளைக்கு ஒரு ஜாமான் எடுத்துகிட்டு வந்து செட் பண்ணுறதுக்குள்ளே வேலை கழண்டு போயிடும். இது எல்லாமே நான் வந்து சுத்தம் பண்ணிட்டேன். இது என்னன்னா கொஞ்சம் இந்த நைட்டி, சுடிதார், காட்டன் சுடிதார் எல்லாம் வச்சுருக்கேன். ஏன்னா எடுத்தோன்னே ஏதாவது துடைக்கிறதுக்காக. இது வந்து மாமாவோடதை வந்து எடுத்து வைக்கணும். இது கட் பண்ண பீஸு. இது வந்துட்டு நான் கேக்கு செய்கிறதுக்கான வாங்கின ஜாமான் இது எல்லாமே. அதுக்கப்புறம் இது வந்து நியூஸ் பேப்பர், அதெல்லாம் கேக் செய்கிறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு சாரி இதை சொல்ல மறந்துட்டேன். இது வந்து நான் மீஷோவில் வந்து ஆர்டர் போட்டு ஏற்கனவே நான் வாங்கியிருந்தேன். அதனால் இன்றைக்கி எல்லாத்தையுமே எடுத்து செட் பண்ணியாச்சு. பாய்.